அலையன்ஸ் பன்னாட்டு இயக்கம் கோவை மாவட்டம் டூ பிப்டி எஸ் சார்பாக இருகூர் பஞ்சாயத்தில் ஒன்பது லட்சம் மதிப்பிலான அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் என் ராஜன் தலைமையில் அலையன்ஸ் பன்னாட்டு தலைவர் அலையன்ஸ் சி பாலச்சந்திரன் திறந்து வைத்தார். உடன் இருகூர் பேரூராட்சி தலைவர் தா ஏ சந்திரன், அலையன்ஸ் பன்னாட்டு தலைவர்கள் S Rajendran, J Saravanan, T Srinivasan, M Gunasekaran, முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் விஜயகுமார், தர்மராஜ், மாவட்ட பிஆர்ஓ அலையன்ஸ் பிரபாகரன் மற்றும் துணை ஆளுநர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அலையன்ஸ் குமார் மற்றும் மாணவர் சங்க செயலாளர் ஏ சச்சிதானந்தம் ஆகியோர் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து நடத்தினர்.
விஜயகுமார் அவர்களே, எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த அது செக்ரட்டரி, ட்ரெஷரர், நம்ம பிஆர்ஓ வந்து ரொம்ப திறமசாலி. அவர் இந்த நமக்கு நம்மளுடைய நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவர்களுக்கு எங்களை தனிப்பட்ட வாழ்த்துக்களும் நன்றியும் கூட. அதாவது இந்த இந்த கட்டடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் ஒரு.